ஆண்டவர் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயின் அன்பு பக்தர்களே, நம் பங்கின் பெருவிழாவை தொடங்கும் நாளாக தொடங்கும் விதமாக வெகு விமரிசையாக மிக கோலாகலமாக இன்றைய கொடியேற்ற நிகழ்வை முடித்துவிட்டு இப்பொழுது திருப்பலியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வண்ண விளக்குகளும் அழகான ஜோடனைகளும் அன்னையின் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துகின்றது. கொடியேற்றுகின்ற பொழுது ஒரு கணம் கொடிப்பாடல் ஒலிக்க கொடி மேலே ஏற்றப்பட்ட பொழுது வேளாங்கண்ணியிலேயே இருந்த அந்த ஒரு உணர்வை என்னால் பெற முடிந்தது. வேளாங்கண்ணியில் கொடியேற்றத்தின் பொழுது எவ்வளவு சிறப்பாக கொடி பாடல் இசைக்க அன்னையின் கொடியானது ஏற்றப்படுமோ அதே ஒரு உணர்வை இன்றைய விழா எனக்கு கொடுத்தது. கொடி மிக மெதுவாக ஏற்றப்பட்டதும் மிக அற்புதமாக எந்த ஒரு சுருக்கம் கூட இல்லாமல் அன்னையின் கொடி மிக அழகாக பறந்த விதமும் என்னை பூரிக்கச் செய்தது. அதே உணர்வு உங்கள் எல்லோருக்கும் இருக்கும் என்று நம்புகின்றேன். வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயின் பரிந்துரையும் அவருடைய ஆசியும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அருட்தந்தையர்களின் பெயரால் வாழ்த்துகின்றேன். இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு கருத்தாக இன்றைய நற்செய்தியிலிருந்து ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்கின்றேன். இயேசு தன்னுடைய சீடர்களிடம் சொல்றாரு, தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் இவ்வாறு செய்வார்கள். தந்தையையும் என்னையும் அறியாமல் இருப்பதால் இவ்வாறு செய்வார்கள். என்ன செய்வார்கள்? உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகின்றது. தந்தையையும் என்னையும் அறியாதவர்கள் உங்களை கொலை கூட செய்வார்கள், உங்களை ஒதுக்கி வைப்பார்கள், நீங்கள் செய்வது தீயது என்று சொல்வார்கள். அவ்வாறு சொல்வதை கடவுளுக்கான திருப்பணி என்று அவர்கள் மார்தட்டிக் கொள்வார்கள். காரணம், அவர்கள் என்னை அறியவில்லை, தந்தையை அறியவில்லை. தந்தையையும் இயேசுவையும் அறியாதவர்களுடைய செயல்கள் தீச்செயல்கள்.
அப்படின்னா இயேசுவை தந்தையை அறிந்தவர்களுடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கும்? அறியாதவர்களுடைய செயல்கள் தீச்செயல்கள் என்றால் இயேசுவை அறிந்தவர்களுடைய செயல் எப்படிப்பட்டதா இருக்கும்? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். நற்செயல்களாக இருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நான் பூனேயிலே பூனாவில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபார்மேட்டர்ஸ் கோர்ஸ், குரு மாணவர் குரு மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பது எப்படி என்ற ஒரு பயிற்சி எங்களுக்கு. அவ்வாறு அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது எல்லா கோர்ஸும் மேக்ஸிமம் வந்து சைக்காலஜி சம்மந்தப்பட்ட கோர்ஸாக இருக்கும். கோர்ஸ் முடிவில் கிறிஸ்டாலஜி கிளாஸ் இருந்துச்சு. கிறிஸ்டாலஜி கிளாஸ் கிறிஸ்டாலஜி கிளாஸ் எடுத்த ப்ரொஃபஸர் மிக ஃபேமஸ் தியாலஜின், இறையியலாளர். அவர் அந்த வகுப்பை கிறிஸ்து இயல், அதான் கிறிஸ்டாலஜி. மேரியாலஜி என்றால் மரியியல், ஜுவாலஜின்னா என்னது? விலங்கியல். பயாலஜி என்றால் உயிரியல். அதுபோல குரு மாணவர்களுக்கு, குரு ப குருத்து குருவாக படிக்கக்கூடியவர்களுக்கு கிறிஸ்டாலஜி என்றால் கிறிஸ்து இயல். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். மரியாலஜி மரியியல், அது மிகப்பெரிய சப்ஜெக்ட். அப்போது இந்த கிறிஸ்து இயல் நடத்தக்கூடிய பேராசிரியர் முதல் கிளாஸில் முதல் கேள்வி கேட்டார், உங்களுக்கு கிறிஸ்துவ தெரியுமா? கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா என்ற நற்செய்தியில் இயேசு சொன்னார், என்னை அறியாதவர்களுடைய செயல்கள் தீச்செயல்கள். அதிலிருந்து தான் இன்றைய மறையுரை. அந்த ப்ரொஃபஸர் கேட்டார், பேராசிரியர், கிறிஸ்துவை உங்களுக்கு தெரியுமா, அறிந்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த வகுப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஃபாதர்ஸு சிஸ்டர்ஸ் தான், முப்பத்தி ஆறு பேர் எல்லாமே எல்லாருமே ஃபார்மேட்டராக, அதாவது குரு மாணவர்களுக்கு அருட்சகோதரிகளாக பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியாளர்கள் தான். அப்போது எல்லாரும் ஒவ்வொரு பதில் சொன்னோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கிறிஸ்துவை உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா? அறிந்திருக்கிறீர்களா? கிறிஸ்து உங்களுக்கு யார்? அறிந்திருக்கிறீர்கள் என்றால் கிறிஸ்து உங்களுக்கு யார்? பதில் சொல்லுங்க. இயேசு உனக்கு யார்? இங்க முன்னாடி இருக்கிற பாய்ஸ் சொல்லு. பாய்ஸ், இயேசு உனக்கு யாரு? கடவுள். ஒரு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க, இயேசு கடவுள். பிள்ளைங்க, பெண் பிள்ளைகள் சொல்லுங்க. அப்பா. Very good. Choir choir members சொல்லுங்க, இயேசு உங்களுக்கு யாரு? தந்தை. அப்பா, தந்தை. ஜென்ஸ் கொயர் சொல்லுங்க, Friend. Very good. அங்க இருக்கிற இறை மக்கள் சொல்லுங்க, எல்லாருமே பதில் சொல்லி ஆகணும். இயேசு உங்களுக்கு யாரு? அறிந்திருக்கிறேன், தெரிந்திருக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, இயேசு உனக்கு யார்? ஒவ்வொருவரும் இயேசுவை நீ எவ்வாறு அறிந்திருக்கிறாய், எப்படி அவரை நீ பாவிக்கிறாய்? அந்த பக்கம் இருக்கிறவங்க, மாதா சுருவத்து பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுங்க, இயேசு உனக்கு உங்களுக்கு யார்? அப்பா. இந்த பக்கம் இயேசு உங்களுக்கு யாரு? அப்பா. Very good. எல்லாருமே நீங்கள் சொன்ன பதில் இயேசு எனக்கு அப்பா, இயேசு எனக்கு தந்தை, இயேசு எனக்கு ஃப்ரெண்ட், சகோதரர். நீங்க சொன்ன அதே பதிலைத்தான் நாங்களும் சொன்னோம். எட்டு வருஷம் சாமியார், ஒன்பது வருஷம் சாமியார், ஜூபிலி கொண்டாடின சிஸ்டர்ஸ், இருபத்தஞ்சு வருஷம் ஜூபிலி கொண்டாடின சிஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்கிறோம். அப்போது ஆனால் அந்த ப்ரொஃபஸருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, திருப்தி இல்லை எங்களுடைய பதிலிலே. நாங்களும் உங்களைப் போலத்தான் பதிலை சொன்னோம். ப்ரொஃபஸர் சொன்னார், நீங்கள் சொன்ன பதிலெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் சரிதான், சரிதான், ஆனால் முழுமையான பதில் கிடையாது, முழுமையான பதில் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, அவர் சொன்ன பதிலை உங்களுக்கு சொல்கிறேன், வேற எங்கும் இந்த பதில் உங்களுக்கு கிடைக்காது. அவர் சொன்ன பதில் இதுதான்: Christ is the center of my life. கிறிஸ்துவே என்னுடைய வாழ்வின் மையம். எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்துவே என் வாழ்வின் மையம். இதுதான் மிக உயர்வான ஒரு பதிலாக இருக்கும். அப்பா என்று சொல்லுங்கள், சகோதரன் என்று சொல்லுங்கள், ஃப்ரெண்ட் என்று சொல்லுங்கள், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். கிறிஸ்து என்னுடைய வாழ்வின் மையம் என்ற பதில்தான் உன்னதமான, உயர்வான, உண்மையான இயேசுவை அறிந்தவர்களுடைய பதிலாக இருக்கும். ஏன்? Jesus is the center of my life. கிறிஸ்துவே என்னுடைய வாழ்வின் மையம். ஏன் அந்த பதில்? ஒரு சக்கரம் இருக்கிறது என்றால் சக்கரத்தின் மையம் சரியாக இருக்கணும். அப்போதுதான் அது ஒரு வண்டியில் பொருந்தி ஓட்ட முடியும். மாடு இருக்கிறது, ஆடு இருக்கிறது, அது வந்து மேய்க்கிறதுக்கு என்ன செய்வோம்? ஒரு குச்சி அடித்து அதில் கட்டி வைப்போம். அந்த மாட்டுக்கு அது சென்டர். அந்த சென்டர்லிருந்து அது தன்னுடைய உணவை தேடிக்கொண்டால் அது பாதுகாப்பு. அதை பீத்து கொண்டு வேறு வேலையில் போய் மேயுது, அல்லது வெகு தூரம் சென்று விட்டது என்றால் ஒருவேளை தொலைந்து விடும், அல்லது மற்றவர்களிடம் வந்து அடி வாங்கும். ஆக சென்டர், அந்த மாட்டிற்கு ஆட்டிற்கு சென்டராக அந்த நுகத்தடி இருப் அது என்ன நுகத்தடி தானே, முளத்தடி, முளக்குச்சி இருப்பது போல ஒரு சக்கரத்திற்கு மையம் அச்சாணி இருப்பது போல கிறிஸ்து என்னுடைய வாழ்வின் மையம். அப்பொழுது எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. சக்கரம் எவ்வாறு பயன்படுகிறதோ அதுபோல என்னுடைய வாழ்வில் பயன் இருக்கின்றது. என்னுடைய வாழ்வால் பிறருக்கு பயன் இருக்கின்றது, பாதுகாப்பு இருக்கின்றது.
கிறிஸ்து என்னுடைய வாழ்வின் மையமாக இருக்கின்ற பொழுது, மனித வாழ்வில் ஒப்பிடுகின்ற பொழுது, ஒரு கணவனுக்கு மையம் என்ன? மையம் யாரு? யாரு? பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க. மனைவி. எப்படி? கணவன் வெளியூரில் இருக்கலாம், மார்க்கெட்டுக்கு போகலாம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம், ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கலாம். ஏதோ ஒரு மூலையில் தன்னுடைய மனைவியின் சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். இதை நான் செய்தால் வீட்டிற்கு போய் திட்டு கிடைக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் குமாலம் போட்டுட்டு வந்தால் வீட்டில் சாப்பாடு கிடைக்காது, நான் கவனமாக இருக்கணும். நான் எங்கே சுற்றினாலும் மனைவி கணவனுடைய சிந்தனை மையம் எங்கே இருக்குது? எங்கே இருக்கிறது? மனைவி. மனைவியினுடைய மையம் என்ன? கணவன். என்னுடைய கணவனுக்கு இது பிடிக்காது, நான் இவ்வாறு ட்ரெஸ் போட்டால் பிடிக்காது, அதனால் நான் நாகரிகமான ட்ரெஸ் போடுவேன். அதிக செலவு செய்தால் பிடிக்காது. இவர்கள் எங்கு சென்றாலும், வெளியூருக்கு சென்றாலும், தனியாக தனி ஊர் தனியாக ஒரு ஊருக்கு சென்றாலும் அவர்களுடைய சிந்தனையில் இருப்பது யார்? மையமாக இருப்பது யார்? யாரு? ம- பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, கணவன்கள் சொல்லுங்க. மனைவி. மனைவியினுடைய மையமாக இருப்பது கணவன், கணவனின் மையமாக இருப்பது மனைவி. பிள்ளைகளுக்கும் அப்படித்தான். பிள்ளைகளுக்கு யார் மையம்? பெற்றோர். அப்பா அம்மாவுக்கு இது பிடிக்காது, இது பிடிக்கும், நான் எனவே இதை செய்வேன், இது பிடிக்காது, நான் அதை செய்ய மாட்டேன். கிறிஸ்து நம்முடைய வாழ்வின் மையமாக இருக்கின்ற பொழுது நாமும் அவ்வாறு நடந்து கொள்வோம். கிறிஸ்துவை அறிந்திருந்தால், கிறிஸ்து என்னுடைய வாழ்வின் மையம் என்றிருந்தால், கிறிஸ்துவுக்கு எது பிடிக்குதோ அதை செய்வேன், கிறிஸ்துவுக்கு எது பிடிக்காதோ அதை நான் செய்ய மாட்டேன், அதை செய்யக்கூடாது. உண்மையிலே இயேசுவை அறிந்திருக்கிறீர்களா? தெரிந்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்வு கிறிஸ்துவை மையப்படுத்திய வாழ்வாக இருக்க வேண்டும். அது இரவாக இருக்கலாம், பகலாக இருக்கலாம். நீங்கள் வெளியூருக்கு செல்லலாம், உள்ளூரிலேயே இருக்கலாம், நீங்கள் தனியாக வாழலாம், குடும்பத்தில் வாழலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கிறிஸ்து உங்களுடைய வாழ்வின் மையமாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய செயல்கள் கிறிஸ்துவுக்கு ஏற்ற செயல்களாக மட்டுமே இருக்கும். கிறிஸ்துவுக்கு ஏற்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் கிறிஸ்துவை அறிந்தவர்கள், கிறிஸ்துவை தெரிந்தவர்கள். இயேசு இன்றைய நற்செய்தியிலே எவ்வளவு தெளிவாக, எவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் பாருங்கள். என்னையும் தந்தையும் அறியாதவர்கள் அவர்களுடைய செயல் தீச்செயல்களாக இருக்கும். என்னையும் தந்தையும் அறிந்தவர்கள் எனக்கு சான்று பகர்வார்கள், நற்செயல்கள் செய்வார்கள். அவர்களுடைய சான்று வெறும் வார்த்தையால கிடையாது, வாழ்க்கையினால். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை ஆழமாக அறிந்த ஒருவருடைய விழாவைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மிக ஆழமாக அறிந்தவர் அன்னை மரியாள்.
சீடர்கள் இருந்தாங்க, அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க. இயேசுவை முழுமையாக அறிந்தார்களா? இயேசு அவர்களுடைய வாழ்வின் மையமாகத்தான் இருந்தாரா? பல நேரங்களில் அவர்களுடைய உள்ளத்திலே சலனம் இருந்தது. ஓடி போனார்கள், திரும்ப வந்தார்கள், சந்தேகப்பட்டார்கள், இவர்தான் மெஸ்ஸியாவா என்று நினைத்தார்கள், அரசியல் மெஸ்ஸியா மாதிரி இல்லையே இவரை பார்த்தா என்றெல்லாம் அவர்களிடம் ஐயம் இருந்தது. ஆனால் ஒரு துளி கூட ஐயம் இல்லாமல், ஒரு நொடி பொழுது கூட எந்த ஒரு சலனமும் இல்லாமல், சந்தேகமும் இல்லாமல் முழுமையாக இயேசுவை அறிய முற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை அறிந்து இயேசுவை ஆழமாக மிக அதிகமாக அறிந்து கொண்டவர் அன்னை மரியாள். லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம், அனைத்தையும் அவர் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். எந்த ஒரு கனப்பொழுதும் இயேசுவை அவர் சந்தேகப்படவில்லை, அவருடைய செயல்பாடுகளிலிருந்து சலனப்படவில்லை. மாறாக அவரை அறிந்து கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அதிகம் அதிகமாக அவரோடு இருக்க, துணையாக நடக்க அவர் முற்பட்டார் நம் தாய் மரியாள். எனவேதான் அவர் இயேசுவை நன்றாக அறிந்து கொள்ள முடிந்தது. அன்னை மரியாவின் வாழ்வின் மையமாக இயேசு இருந்தார். இயேசுவை தன்னுடைய வாழ்வின் மையமாக கொண்டு நற்செயல்களை மட்டுமே புரிந்து வாழ்ந்து முடித்தவர் அன்னை மரியாள். எந்த ஒரு இடத்திலும் அன்னை மரியாள் தீச்செயல் செய்ததாக நம்மால் வாசிக்க முடியாது. அன்னை மரியாள் எங்கெல்லாம் இருந்தாரோ அங்கெல்லாம் அவர் நற்செயல் புரியக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தார். அவருடைய செயலில் நன்மை இருக்கும். வெறும் அப்படியே அமைதியாக உட்கார்ந்திருக்க மாட்டாங்க. மாறாக ஒரு செயல் புரியக்கூடிய, செயல்படக்கூடிய, ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக, ஒரு மனிதராக அன்னை மரியாள் இருந்தால் அதுவும் அதுவும் அனைத்துமே நற்செயல்களாக அமைந்தன. அன்னை மரியாளுடைய வாழ்வில் கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வை முற்றிலும் வாழ்ந்து முடித்தவர் அன்னை மரியாள். முடித்துவிட்டார் என்று சொல்ல முடியாது, இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவேதான் தந்தை இத்தகைய ஒரு உன்னதமான பெண்மணியை தெரிந்தெடுத்து தன் மகனை அவரிடம் பிறக்கச் செய்தார். மத்தேயு நாம் வாசிக்கிறோம் லூக்கா நற்செய்தியில் நாற்பத்தி மூன்றிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய வாச வசனங்களிலே, கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை, ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலே அறியப்படும். அன்னை மரியாள் மிகச்சிறந்த நல்ல மரமாக இருந்தார். அவருடைய வயிற்றின் கனியாகிய இயேசு நற்கனியாக அவர் இருந்தார். இயேசுவை மிகச்சிறப்பாக அவர் வளர்த்தார்.
தனக்கு தெரிந்த நன்மை நல் நல்லவற்றை அனைத்தையும் தன் மகனுக்கு சொல்லிக் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகளிலிருந்து நாம் கண்டுபிடிக்க முடிகின்றது. எலிசபெத் அம்மாள் மரியாவை வாசிக்கின் வாழ்த்துகின்ற பொழுது என்ன சொன்னார்? உம் வயிற்றின் உம் வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். மரியன்னையினுடைய வயிற்றின் கனி இயேசு. இயேசுவின் வார்த்தைகளிலிருந்து நாம் கண்டுபிடிக்கின்றோம், ஒவ்வொரு மரமும் அதன் கனியால் அறியப்படும். இயேசு மிகச்சிறந்த நற்கனி என்றால் அன்னை மரியாள் மிகச்சிறந்த நல்ல மரமாக இருக்கின்றார். சிலுவை மரத்திலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுதும் இயேசு என்ன செய்தார்? இந்த மனுக்குலத்திற்கு தாயாக அன்னை மரியாவை நியமித்தார். அம்மா, இதோ உன் மகன், இதோ உன் தாய் என்று தனக்கும் தன் தாய்க்கும் இருந்த அந்த பந்தத்தை நமக்கும் தாரை வார்த்தை தாரை வார்த்து கொடுத்து நம்மையும் அந்த தாயின் பிள்ளைகளாக மாற்றி நற்கனிகளாக வாழ அழைப்பு விடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவை அறிந்திருந்த அன்னை மரியாள் கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வை வாழ்ந்தார். அதே கிறிஸ்து நம்மையும் அந்த தாய்க்கு பிள்ளைகளாக மாற்றியிருக்கின்றார். ஆக நாமும் கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வை வாழ அழைக்கப்படுகின்றோம். நல்ல மரமாகிய அன்னை மரியாவின் நற்கனிகளாக வாழ நமக்கு இன்றைய திருவழிபாடு அழைப்பு விடுக்கின்றது. கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வை வாழ்ந்து நற்கனிகளாக இயேசுவுக்கு சான்று பகர நாம் முற்படுவோம். நம்ம எல்லோருமே நற்கனிகள் தான். சொல்லுங்க, நான் நற்கனி. ஒவ்வொருவரும் சொல்லுங்கள், சத்தமா சொல்லணும். நான் நல்ல கனி. சொல்லுங்க. உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நல்ல கனி என்பதை நிரூபிக்க வேண்டும். அன்னை மரியாள் நிரூபித்தார், ஆண்டவர் இயேசு நிரூபித்தார். தான் முழுவதும் நல்லவன் என்பதை ஆண்டவர் நிரூபித்தார். அன்னை மரியாள் அதே போல தான் நல்லவள் என்பதை தன்னுடைய செயல்களால் நிரூபித்தார். நாமும் நம்முடைய வாழ்வில் நற்செயல்கள் புரிந்து கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்வை வாழ்ந்து நல்லவர்கள் என்பதை நிரூபிக்க முற்படுவோம். ஆண்டவர் துணை புரிவார்.